ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
அன்பு சிறந்த மனவள கலைஞர்களே, சமுதாயத்திலே மனவளக்கலை மன்றம், உலக சமுதாய சேவா சங்கம் என்கிற பெயரை விட வாழ்க வளமுடன் அமைப்பு என்றுதான் சமூகம் அடையாளம் காண்கிறது. அந்த அளவுக்கு வாழ்க வளமுடன் என்கிற அந்த வாழ்த்தொளி சமுதாயத்தை சென்று அடைந்திருக்கிறது. வாழ்த்தி வாழ்த்தி நமது வாழ்க்கையையும் சமூகத்தையும் உயர்த்துவதற்கான ஒரு வாசகமாக இந்த வாசகத்தை அருள் தந்தையவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அன்பர்களே, வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மற்றவர்களை வாழ்த்தக்கூடிய மனநிலையை நாம் எப்போதும் வைத்திருக்க வேண்டும். மிகுந்த கனிவோடு மகிழ்வோடு வாழ்த்திக் கொண்டே இருக்க வேண்டும். பல சமயங்களிலே மற்றவர்கள் நம்மை வாழ்த்த வேண்டும் என்று விரும்புகிறோம். குறிப்பாக திருமண நாள், பிறந்த நாள் ஆகியவற்றில் மற்றவர்களிடம் சென்று என்னை வாழ்த்துங்கள் என்று வேண்டுகிறோம். அன்பர்களே, அருள் தந்தை அவர்கள் ஒரு முறை அவருடைய கடிதத்திலே குறிப்பிட்டார்கள். பலரும் அருள் தந்தை அவர்களுக்கு கடிதம் எழுதி என்னை வாழ்த்துங்கள் என்று வேண்டிக் கொண்டதை அந்த கடிதத்திலே குறிப்பிடுவார்கள். அவர் சொன்னதை அப்படியே சொல்லுகிறேன். அன்பர்களே, மிக பலரும் என்னை வாழ்த்துங்கள் என்று வேண்டி கடிதம் இருக்கிறீர்கள். வயோதிகம் காரணமாக என்னால் எல்லோருக்கும் பதில் எழுத முடியவில்லை.
இது பாபுவோட பர்த்டேக்கு
ஆனால்
5 இயர்ஸ் பர்த்டேக்கு வச்ச மரங்க, கடம்பா மரம்.
நான் எப்பொழுதும் எல்லோரையும் வாழ்த்திக் கொண்டேதான் இருக்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகி எப்படா பூ விடுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
நண்பர்களே,
இன்றைக்கி பார்த்தா மரம் ஃபுல்லாக பூவுங்களாக இருக்குது, டென்னிஸ் பால் மாதிரி.
மற்றவர்களை வாழ்த்துவது என்பது உயர்ந்த பண்புதான். ஆனால் என்னை வாழ்த்துங்கள் என்று வேண்டும்படி
இந்த இடத்துல ஒரு 5 மரம் வச்சது. இது கடம்பா மரம்.
இறைவன் உங்களை உருவாக்கவில்லை.
அப்புறம்
மற்றவர்கள் தாமாக வாழ்த்த தகுந்த மாதிரி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த மரம் ஒன்று, இந்த மரம் ஒன்று. இதுவும் பூ விட்டுருக்கு அநேகமாக. இது பார்த்திங்கன்னா ஜம்பு நாவல்னு சொல்லுவாங்க அந்த மரம்.
அவ்வாறு அமைத்துக் கொள்கிற போது அவர்களாக வாழ்த்துவார்கள்
இந்த மரமும் நல்லா பூ விட்டுருக்கு.
என்று குறிப்பிட்டார்.
அநேகமாக இந்த வருஷத்தில் நல்லா குருவிங்களுக்கும் பறவைகளுக்கும் நல்ல சாப்பாடு.
இந்த இறுதி வரியைத்தான் நாம் மனதிலே கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் என்று மற்றவரிடம் வேண்டுவது
நீங்களும் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களோட பர்த்டேக்கு மரம் நடுங்க,
என்பதை தவிர்த்து மற்றவர்கள் வாழ்த்த தகுந்த மாதிரியாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்ட வேண்டும்.
அது பார்த்து சந்தோஷப்படுங்க.
அவர்களாக வாழ்த்தட்டும். பெற்றோர்களிடம் சென்று பிறந்த நாளிலே அவர்கள் கால்களிலே வீழ்ந்து வணங்கி என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று வேண்டுவதை நாம் பார்க்கிறோம். தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதைவிட உயர்ந்த வழி நம்முடைய நடத்தை காரணமாக நமது பெற்றோர்களே, என் மகனுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் பிறந்த நாள் வருகிறது, இன்னும் 2 நாளிலே பிறந்த நாள் வருகிறது, நாளைக்கு பிறந்த நாள், அவனை இப்படி வாழ்த்த வேண்டும் அப்படி வாழ்த்த வேண்டும் என்று அவர்கள் மனம் அந்த அன்பிலே ததும்பிக் கொண்டிருக்க வேண்டும். அப்படியாக நமது வாழ்வியலை, வாழும் முறையை வைத்துக் கொள்வது அவசியம். இதைத்தான் அருள் தந்தை அவர்கள் நம்மிடத்திலே விரும்புகிறார்கள். நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த வரியை மனதிலே கொண்டு நாம் வாழ வேண்டும். மற்றவர்கள் நம்மை வாழ்த்த தகுந்த மாதிரியாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். மாறாக என்னை வாழ்த்துங்கள் என்று பிறரிடம் வேண்டுவது கெஞ்சுவது கூடாது. மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம். மா நிதியாம் இறைவனை நம் மனத்தடியில் தேடுவோம் என்று குறிப்பிட்டவர்கள் அருள் தந்தை அவர்கள். மேலும் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிற போது மனதிலே ஒரு ஏழ்மை நிலை உண்டாகிறது. காலத்தால் அந்த வாழ்க்கையிலேயும் ஒரு ஏழ்மையையே அது கொண்டு வரும். மாறாக நான் மற்றவர்களை வாழ்த்துகிறேன் என்கிற அந்த பெருமிதம் செல்வ நிலையை, செழிப்பு நிலையை கொண்டு வரும். நாம் எப்பொழுதும் நம்மை தருகிற இடத்திலே வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர பெறுகிற இடத்திலே வைத்துக் கொள்ளக்கூடாது. வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் எல்லோரையும் வாழ்த்தி வாழ்த்தி நாமும் மகிழ்ச்சி அடையலாம், மற்றவர்களையும் மகிழ்வுறுத்தலாம் என்ற அளவில் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்ளலாம். அன்பாக, அமைதியாக, ஆனந்தமாக வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நிறைவு செய்து கொள்ளலாம் அன்பர்களே.